ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சரி, இன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? நம்மளை பற்றி வந்து தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நம்மளை பற்றி தெரியாதவங்க இருப்பாங்க. என்னைய கேட்டால் நம்ம யாரையுமே நம்பக்கூடாதுங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரெல்லாம் நம்புகிறோமோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக நம்ம முதுகில் குத்துவாங்க. எனக்கு இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா அடிப்பட்டவங்களுக்கு தான் வந்து அந்த வலியோட இது தெரியும். ஆனால் வந்து சும்மா அந்த பேசுகிறவங்களுக்குலாம் வந்து அதோட வலியோட இது தெரியாது. அதனால வந்து நம்ம யாரையுமே நம்பக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளை முதல்ல நம்பணும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கைன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அடுத்து வாழ்க்கையில் அடுத்து மூவ் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். சீரியஸாகவே நான்லாம் ரொம்ப அடிபட்டிருக்கேன். ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு நான் அடிபட்டிருக்கேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ என் பசங்களுக்காக நான் வாழ்கிறேன் அப்படின்னா வந்து என் பசங்க தான் காரணம். ஏன்னா வந்து என் பசங்களுக்கு என்னை விட்டால் யாரும் கிடையாது. அந்த ஒரு இதனாலேயே வந்து அந்த அதுலேயே எனக்கு வந்து நிறைய கான்ஃபிடென்ட்டு. ஏன்னா வந்து அவங்களுக்கு நான் இருக்கேன், நான் அவங்களுக்காக நான் இருக்கணும். அதனாலேயே வந்து மற்றவங்களெல்லாம் நான் பெருசாக சட்டை பண்ணிக்கிறதே கிடையாது. அதனால் நான் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. யாரையும் பேசுவாங்க, நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நம்பாதீங்க. சரிங்களா? நம்புற மாதிரி வேணால் நடிங்க, ஆனால் தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, உங்கள் பசங்களை நம்புங்க. அதுதான் நம்மளுக்கு நல்லது. சரிங்களா? அப்புறம் நம்மளை படைச்சவங்க இந்த கடவுளை நம்புங்க. எப்போவுமே அவர் நம்ம கூட இருப்பார். அந்த தைரியத்தில் தான் நான் இருந்துகிட்ருக்கேன்.